மாசுகள் அனைத்தையும் கடந்து களைந்து செல்லுகிறவர்கள் மட்டும்தான் அந்த ஆனந்த பெருஞ்சோதியில் நிலைக்க முடியும் என்று திருமூலர் சொல்லுவார். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமில்லை மனதிற்கும் அழிவில்லைன்னா. மனதை யார் புருவமத்தியிலே வைத்துக் கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு விழிப்பு நிலை மேலோங்கும், உடலும் அழிவற்ற நிலை எய்தும், பரபரப்பில்லாத உற்சாகம் தோன்றும், அமைதியான முயற்சி கிடைக்கும், முழுமையான கவனம் அதன் மேல இருக்கும், அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கும், களைப்பின்மை இருக்கும், ஆழ்மன சக்தியை வெற்றிகரமாக வெளிப்படுத்தும், பிரியமானவற்றில் மனதை செலுத்தும், வெறுப்பானவற்றை வெறுக்காமலும் வாழ பழகிக்கொள்ளும் உயர்ந்த தன்மை கிடைக்கும். இதுதானே ஆனந்த வாழ்வு. பிரியமானவர்களும் துக்கத்தை தருகிறார்கள், வெறுப்புள்ளவர்களும் துக்கத்தை தருகிறார்கள். பிரியமானவர்கள் பிரியும் போது துக்கமாகி விடுகிறது. எனவே ஆகினையில் தவம் செய்ய செய்ய வெறுப்பு வெறுப்பற்ற நிலை அடையலாம். மனிதன் ஞானம் அடைந்தால் வாழ்வு முடிந்து விட்டது என்று அர்த்தமில்லை, புதிய வாழ்வு தொடங்கிவிட்டது என்று அர்த்தம் என்றான். அதனால்தான் காணாத காட்சியெல்லாம் கண்ணில் காணும், கலங்காதே மெய்மயக்கம் மெத்தவாகும், மயங்காதே மௌனத்தில் நில்லு நில்லு கோதை முக்கோண குறியை பாருன்னா. எப்ப நீ ஆகினத்துக்கு ஆக்ன சக்கரத்துக்குள்ள அதனுடைய இயக்கத்தை நீ கவனிக்க ஆரம்பிச்சிட்டியோ, மனம் அப்படியே அந்த இடத்துல உனக்கு நிலைச்சு பழகிடுச்சுன்னா காணாத காட்சி, இதுவரையும் நீ புறக்காட்சியாக பார்த்த பல விஷயங்களை கடந்து அகக்காட்சியாக இருக்கின்ற இறைநிலை காட்சி உனக்கு தெரியும். மனம் புறப்பொருள்களில் மயங்கி கிடக்கிறதுலேருந்து விடுபட்டு மௌனத்தை அனுஷ்டிக்கின்ற வலுவையும் உனக்கு கொடுத்து அகக்காட்சியை உனக்கு காட்டும். பாருங்க, மனோன்மணியமாம் புருவ மையத்தூடே சென்று ஒளியோட மௌனத்தை ஓட்டியுதா அப்படின்னு சட்டை முனி சொன்னான். அப்படியே ஆக்னா சக்கரத்துல நிலைத்து அப்படியே நிலைத்து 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 உள்ள ஊடுருவி சென்று மனோன்மணியத்தோட நீ கலந்துட்டீன்னா உன்னை அறியாமலே உனக்குள்ள மௌனம் அப்படியே சிருஷ்டிச்சிரும்.
உருவ மையம் வழியாக அது சொல்வதற்கு நீ பழகி கொள்ளணும்னு சொன்னான். இன்னும் ஒருபடி மேல போய் காணாத காட்சியெல்லாம் கண்ணிற்கண்டு காகமடா காசு புண்டரே என்று பெரும் பேரு பெற்றேன்னா. காசு புண்டர் சொல்றாரு, காகபுசண்டர், காகம் போல ஏக பார்வையால் ஒளியை உற்று நோக்கி உள்ளே இருந்தால் கண்ணில் நாம் அதுவரை காணாத அற்புத காட்சியெல்லாம் காணலாம். நான் அவ்வாறு கண்டதுனால கண்டதுனால காகபுசண்டர்னு சொன்னான். அந்த கண்டதுனால எனக்கு அந்த காரண பெயர் வந்தது என்று காகபுசண்டர் சொல்லுவதை நாம் கேட்க முடிகிறது. வெற்றி என்பது விண்ணை தொடும் உயர்வு அல்ல, தன்னை வெல்லும் நிறைவுதான் வெற்றி. உனக்கான தேடலை உன்னால் மட்டும்தான் மனிதா தேட முடியும், கண்டறிய முடியும். உனக்கான மாற்றத்தை உன்னால் மட்டுமே விதைக்க முடியும். அன்பனே வா, ஆகினைக்கு ஆனந்த வாழ்வு காண. கண்ணுள் நின்ற ஒளியை கருத்தினை, விண்ணுள் நின்ற விளங்கிய மெய்யினை எண்ணி எண்ணி இரவும் பகலுமே நண்ணுகின்றனர் நான் தொழும் தெய்வமே. கண்ணுக்குள் ஒளியாகவும் நம்முடைய கருத்திற்கு விளக்காகவும் பிரபஞ்சம் அனைத்தையும் ஆக்கியும் காத்தும் வருகின்ற பேரறிவாகவும் உள்ள தெய்வத்தை நாம் நம் உருவ மத்தியில் வைத்து தவம் செய்ய தவம் செய்ய அனைத்துமே அனைத்து பேறுகளும் ஆனந்தமும் கிடைக்கும் என்றான்.